T N P S C Group four result வந்து எல்லாரும் செக் அவுட் பண்ணியிருப்பீங்க. யார் யார் செலெக்ஷன், யார் யார் சிவிக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். சப்போஸ் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணால் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ளே போய் கிளிக் பண்ணி அங்கே வந்து உங்ககிட்ட எல்லா சர்டிஃபிகேட் என்னென்ன சர்டிஃபிகேட் சொல்லிக்கிறோம் எல்லா சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குங்க. உங்களுக்கு ஃபைவ் டேஸாக டைம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணிட்டே இருந்தேன். எப்படி அப்லோடு பண்ணனா உங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களோட ஒன் டைம் இது லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அங்கேயே அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்குது. மறக்காமல் எல்லாரும் அப்ரோச் பண்ணிங்க. கீழே எல்லா டீட்டெயில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு சப்போஸ் எனி டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எல்லா டவுட்டையும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணி உங்கள் நம்பர் இருக்கான்னு சொல்லி செக் அவுட் பண்ணி பாருங்கள். அவங்க எல்லா டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. யார் யார் ஜே ஜேஏகே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் அது கீழே வந்தீங்கன்னா typist, steno, steno typist one two three எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜ வனக்காவலர் பதவி இருந்துச்சுங்க, வனத்துறை பதவி மட்டும் இப்போதைக்கு அதில் அப்லோடு பண்ணல. மித்த எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஒன் டைம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். லிஸ்ட்டை மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.